Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். நண்பர்கள் பல பேரும் வந்து மார்க்கெட்டிங் சம்பந்தமாக நிறைய சந்தேகம் எழுப்புறாங்க. சின்ன சின்ன ஃபார்ம் வைக்கும்போது எங்கள் ஊர்லேயே நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ண முடியுமா, மார்க்கெட்டிங் வந்து எப்படி பண்ணுறது, எங்களுக்கு மார்க்கெட்டிங்கில் அனுபவம் இல்லையே, மார்க்கெட்டிங் சிரமம் ஆயிருமோ, இந்த மாதிரி புது தொழிலில் இறங்குறவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் ஆர்வத்தோடு இறங்கிடுவாங்க. ஆனால் மார்க்கெட்டிங் பண்ண முடியாமல் அவங்க வந்து ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. பெரும்பாலும் இந்த வெளிநாடுகளில் வேலை செய்கிறவங்க நம்ம நாட்டுக்கு திரும்பி ஏதாவது தொழில் தொடங்கலாங்கும் போது அவங்கள்ட்ட வந்து ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், தொடங்கிடுவாங்க. மார்க்கெட்டிங்கில் வந்து ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்புடைய பலர் பேருக்கு இது போன்ற நிகழ்வுகள் நடந்திருக்கிறதுனால ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. பட்டன் மஷ்ரூம் ப்ரொடக்ஷன் பண்ணால் மார்க்கெட்டிங் பண்ணிட முடியுமாங்கிற ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. அதனால வந்து இது சம்மந்தமாக வந்து நீங்கள் ஒரு வீடியோ போடுங்கன்னு என்னோட நண்பர் கூப்பிட்டுருந்தாரு. பட்டன் மஷ்ரூமை பொறுத்தளவுக்கு நான் மார்க்கெட்டிங்கில் 1995வது வருஷத்தில் நான் வியாபாரத்தை ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆயிடுச்சு நான் வியாபாரம் ஆரம்பித்து. நான் வியாபாரம் ஆரம்பிக்கும் போதெல்லாம் வந்து காளான் உற்பத்தியாளர்கள் மிக குறைவாக இருந்தாங்க. மக்களுக்கு காளானோட அறிமுகமும் கூட ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஆனாலும் தட்டுப்பாடாக தான் இருக்கும், எப்பவுமே டிமாண்டு தான். நம்ம காலையில் ஆர்டர் பண்ணால் சாயங்காலம் அது நம்ம கைக்கு வந்து சேரும். இன்னைக்கு தேவை எவ்வளோங்கிறது சாயங்காலம் தான் தெரிய வரும். ஒரு சில நேரங்களில் பொருள் பத்தாமல் போயிடும். பெரும்பாலான நாட்களில் வந்து தட்டுப்பாடே தான் நிலவும். அதுதான் வந்து ஆரம்ப காலத்தில் அப்படி தான் சூழ்நிலை இருந்தது. அதுக்கப்புறம் ஊட்டியில் நிறைய ஃபார்முக வந்ததுக்கப்புறமா திருப்பூருக்கு விற்பனைக்கு நிறைய பேர் கொண்டு வருவாங்க. என்ன காரணம்னா, ஊட்டியில் குட்டி குட்டி ஃபார்ம் வைக்கிறவங்கலாம் தனித்தனி வாகன வசதி இருக்காது. திருப்பூருக்கு தான் வந்து நிறைய பஸ் வசதி இருக்கும். கோத்தகிரியில இருந்தும் சரி, ஊட்டியில இருந்தும் சரி, எந்த பஸ்ஸாக இருந்தாலும் ஒன் கோயம்புத்தூர் இல்லைன்னா திருப்பூர், இது ரெண்டு பக்கம்தான் வந்து பெரும்பாலும் அனுப்புவாங்க. அப்போ திருப்பூரோட மார்க்கெட்டில் மட்டும் கொஞ்சம் நிறைய போட்டி இருக்கும், நிறைய பொருள் வந்து சேர்ந்துடும், தேவைக்கு அதிகமாக வந்து சேர்ந்துடும். அந்த மாதிரி நிலைமைகள் திருப்பூரில் மட்டும் இருக்கும். ஆனால் இது தவிர உள்ள மற்ற பிரதேசங்களில் எப்போவுமே வந்து தட்டுப்பாடாக தான் இருக்கும்.
நீங்கள் வந்து இந்த தொழிலை தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வசிக்கிற ஏரியாவில் இப்போ யார் வந்து காளான் சப்ளை பண்ணுறாங்க, யார் டீலராக இருக்கிறாங்க, உங்கள் கடைகளில் போய் நீங்கள் கேட்ட உடனே காளான் கிடைக்கிற மாதிரி இருக்குதா இல்லை தட்டுப்பாடாக இருக்குதா, இதுக்கு பேர் மார்க்கெட்டிங் அனலைசேஷன் அப்படின்னு சொல்கிறது. ஒரு தொழில் தொடங்குறதுக்கு முன்னால் மார்க்கெட்டிங் அனலைசேஷன் பண்ணிட்டு தான் அந்த தொழிலுக்கு தொடங்குறதுக்கு முன் வரணும். இதுதான் வந்து ஒரு முறையான ஒரு தொழில் தொடங்குறதுக்கான அமைப்பு. அப்போ நீங்கள் வந்து எந்த ஊரில் தொடங்கினாலும் சரி, உங்கள் ஊரில் தேவை எப்படி இருக்குது, ஏற்கனவே யார் சப்ளை பண்ணுறாங்க, என்ன பிராண்டு கிடைக்குது, என்ன விலைக்கு கிடைக்குது, இது எல்லாமே வந்து நீங்கள் அங்கே வந்து முதல்ல சர்வே மாதிரி எடுத்து ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். இதில் வந்து பிராண்டடாக இருக்கிறதுக்கு ஏதாவது நம்ம ப்ராடக்ட் போகும்போது பிராண்டட் பார்த்து தான் மக்கள் வாங்குவாங்களா, வேறு பிராண்டு விற்றுட்டு இருக்கும்போது நம்ம பிராண்டு விற்க முடியாமல் போயிருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். மஷ்ரூமை பொறுத்தளவுக்கு பிராண்டுக்கு ஒரு மதிப்பே கிடையாது. பிராண்டுங்கிறது வந்து அது யார் உற்பத்தியாளர், எந்த ஊர்ல இருந்து வருதுங்கிற ஒரு அடையாளத்துக்காகத்தான். நாம் எப்படி மனிதருக்கு மனிதர் அடையாளம் பார்க்க பேர் வச்சுக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு பேர் தான் பிராண்டுங்கிறது. மற்றபடி மக்கள் வந்து அதை பிராண்டை பார்த்து வாங்குற அளவுக்கு இன்னும் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரி வரல. காரணம் என்னன்னா அது வெஜிடபிள், காய்கறியோட வகையை சேர்ந்தது. நம்ம கத்திரிக்காயையோ தக்காளியவோ போய் நம்ம பிராண்டு பார்த்து வாங்குறது கிடையாது. அதே மாதிரி தான் இதுவும், அதோட குவாலிட்டி, அதோட ஃப்ரெஷ்னஸ்ஸு, அதை பார்த்து தான் வாங்குவாங்க. பிராண்டுக்கு இங்கே மதிப்பே கிடையாது. அதனால நீங்கள் பிராண்டை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் இருக்கிற இடத்துல ஃப்ரெஷ்ஷாக ப்ரொடக்ட் பண்ணி உங்கள் ஊரில் சேல் பண்ணும்போது தூரத்துலேருந்து பயணம் பண்ணி வர்ற மஷ்ரூமை விட உங்கள் மஷ்ரூம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ மக்கள் வந்து பார்த்த உடனே ஃப்ரெஷ்னஸை தான் விரும்புவாங்க. அதுதான் முக்கியம். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஊரில் விற்கிற விலை கேட்குறப்போலாம் கிடைக்குதா அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்கணும். மார்க்கெட்டிங்கில் என்னென்னா, பொதுவாக ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு நாளைக்கு உற்பத்தி உயர்வாக கூடுதலாக வரும், ஒரு நாளைக்கு குறைவாக வரும். இப்படி உற்பத்தியில் வந்து அப்படியெல்லாம் நடக்கும். ஆனால் மார்க்கெட்டிங்கை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு தினசரி சராசரி தேவை இருக்கும். சனி ஞாயிறில் மட்டும் 2 மடங்கு தேவைப்படும். இப்போ ஒரு திங்கக்கிழமை ஒருத்தர் 50 கிலோ விற்கிறாருன்னா அவருக்கு சனிக்கிழமை நாள் 100 கிலோ தேவைப்படும். ஆனால் சனிக்கிழமை நாள் 100 கிலோ கிடைக்குமானா கிடைக்காது. ஏன்னா இது வந்து அழுகி போகிற பொருள். ஒரு உற்பத்தி வந்து தினசரி ஒரு சீராக வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரே நாளில் அந்த ப்ரொடக்ஷனை ஏற்ற இறக்கமாக மாற்றுறதுங்கிறது வாய்ப்பு இல்லாத விஷயம். அப்போ தினம் 50 கிலோ ஒரு டீலர் கொடுக்குறாங்கன்னா ஒரு உற்பத்தியாளர் அந்த 50 கிலோ தான் தருவாங்க. சில நேரங்களில் வந்து அந்த 50 கிலோ கொடுக்க முடியாமல் கூட போகும். ஏன்னா நான் பல்லாண்டுகளாக இருக்கிறதுனால என்னைக்கு தேவை அதிகரிக்குதோ அந்த அன்னைக்கு உற்பத்தி குறைஞ்சு போயிடுது நிறைய ஃபார்முகளில். எப்படி வந்து நம்ம ஒரு பஸ்ஸுக்காக காத்திருக்க போகிறோம்னாக்கா இப்போ தாங்க பஸ்ஸு போச்சும்பாங்க.
அப்புறம் நம்ம நின்று நின்று பார்ப்போம், வரவே வராது. நீங்கள் வர்றதுக்கு முன்னால் 5-6 பஸ்ஸு போச்சும்பாங்க. அதே மாதிரி நிலமை தான் திங்கக்கிழமையிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். சனிக்கிழமை நம்ம காத்து நிற்கும் போது வரவே வராது. அது மாதிரி சூழல் வந்து ஒரு 25-30 ஆண்டுகளாகவே இருக்குது. சனி ஞாயிறில் ஏன் வியாபாரம் கூடுதலாக இருக்குன்னா, சண்டே வந்து ஒரு ஸ்பெஷல் டே, எல்லாரும் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதுனால நான்வெஜ் சாப்பிடாதவங்கெல்லாம் வந்து மஷ்ரூமை வந்து ரொம்ப பிரியப்பட்டு சாப்பிடுவாங்க. ஒரே வீட்லேயே வந்து நான்வெஜ் சாப்பிடாதவர் இருப்பார், அந்த ஒருத்தருக்காக வந்து மஷ்ரூம் சமைப்பாங்க. அது போக வந்து இப்போ இருக்கிற இந்த மார்கழி மாதத்தில் கொஞ்சம் வியாபாரம் கூடும், புரட்டாசி மாதத்தில் கொஞ்சம் கூடும். கல்யாண விசேஷங்க வந்துருச்சுன்னா நிறைய ஆர்டர்ஸ் வரும். அந்த நேரத்துல எல்லாம் வந்து மஷ்ரூம் வந்து ரொம்ப ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. ஒரு கல்யாண விசேஷத்தன்னைக்கு நகைக்கடையில் போய் ஒரு 100 பவுன் நகை ஈஸியாக வாங்கிடலாம். ஆனால் ஒரு 100 கிலோ காளான் ஈஸியாக வாங்கிட முடியாது. இன்றைக்கும் கூட அந்த நிலைமை தான் தொடருது. இப்போது நான் இப்போ இந்த வீடியோ எடுக்கிறது டிசம்பர் 24. ஒரு 6 மாசமா டிமாண்டோ டிமாண்டு, காளான் வந்து தாராளமாக கிடைச்சதுங்கிற ஒரு நாள் கூட இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து ரேட் ஒரு ஃபிக்ஸட் ரேட் இருக்கும். எல்லா ஃபார்மும் வந்து டீலர்ஸ்க்குன்னு ஒரு குறிப்பிட்ட ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ரேட்டு வந்து தினம் எவ்வளோ வாங்குறாங்களோ தினசரி வாங்குற குவான்டிட்டிக்கு மட்டும்தான் அந்த ரேட்டு. அதை விட கூடுதலாக கேட்டாங்கன்னா அதுக்கான ரேட்டு வந்து வேற. இப்போ சமீப காலமாக 6 மாதமாக வந்து டிமாண்ட் ஆனதுனால ரெகுலருக்கு விட கூடுதலாக ஒரு பாக்ஸ் 2 பாக்ஸ் வாங்கணும்னா கூட 200 ரூபா கிட்டத்தட்ட ஹோல்சேல்லையே வந்து இன்னைக்கு விலை விற்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால புதுசாக தொடங்க வர்றவங்க மார்க்கெட்டை பார்த்து பயந்து நடுங்க வேண்டியதில்லை. மார்க்கெட்டில் வந்து நம்ம உற்பத்தி பண்ணிட்டு விற்க முடியாமல் சிரமத்தில் மாட்டிடுவோமோ அப்படிங்கிற சொல்லி கவலைப்பட வேண்டியதில்லை. எப்பவுமே இதோட தேவை இருந்துகிட்டே தான் இருக்குது. மார்க்கெட்டில் விலையும் கூடிட்டு இருக்கு. மக்கள் வந்து நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து கேன்சரை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு உணவுப் பொருளுங்கிறதுனால டாக்டர்ஸ் வந்து நிறைய மஷ்ரூமை சாப்பிட சொல்லி வலியுறுத்துறாங்க. நிறைய ஸ்கூல்களில் வந்து எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைகளுக்கே வந்து மஷ்ரூமை பற்றி சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஸ்கூல்ல எல்லாம் வந்து வீக்லி ஒன்ஸ் நீங்கள் மஷ்ரூம் கொண்டு வரணும்னு சொல்லி வலியுறுத்துறாங்க. அந்த நாள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸு ஒரு ஸ்கூலில் வந்து நாளைக்கு எல்லாரும் மஷ்ரூம் ஃபுட்டு கொண்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த அன்னைக்கு எல்லா பேரண்ட்ஸும் மஷ்ரூமை தேடி கடை கடையாக அலையிறாங்க. இது எல்லா ஊர்லேயுமே நடக்குது இப்போ. அதனால் மஷ்ரூம் மார்க்கெட்டிங் பண்ணுறதுல முதல் விஷயம் நீங்கள் அனலைசேஷன் பண்ணிடணும். ரெண்டாவது, பிராண்டுக்கு இதில் ஒரு பெரிய முக்கியத்துவம் கிடையாது. மூணாவது, இந்த மஷ்ரூம் மார்க்கெட்டிங்கிறது திங்கள் டு வெள்ளி வேறு அளவில் விற்பனையாகும், சனி டு திங்கள் வந்து கூடுதலாக விற்பனையாகும். இது எல்லாமே ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுற இடத்துலயே மார்க்கெட்டிங் பண்ணும்போது லாபமும் கூடுதலாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து இப்போ மார்க்கெட்டிங் அனலைசேஷன் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு ஒரு 5 கிலோ காளான் வேணும், ஒரு 10 கிலோ காளான் எனக்கு ஃபங்க்ஷனுக்கு இருக்குங்க, தருவீங்களா அப்படின்னுலாம் நீங்கள் உங்கள் ஊரில் போய் கேட்டு பார்க்கலாம். உடனே என்ன பதில் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கட்டாயமாக வாங்கணுங்கிறது இல்லை, நீங்கள் அந்த விஷயத்தை கேட்கும்போதே உங்களுக்கு அது நம்ம ஊரில் எப்படி சப்ளை ஆகிட்டு இருக்கு, நம்ம ஊரில் ஈஸியாக கிடைக்குதா, விலை எவ்வளோ சொல்கிறாங்க, 10 கிலோ கேட்டால் கூடுதல் விலை சொல்கிறாங்களா, நார்மல் விலை சொல்கிறாங்களா, இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மார்க்கெட்டில் அனலைசேஷன் பண்ணும்போதே வந்து உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். நம்ம வட்டாரத்தில் எவ்வளோ காளான் இருந்தாலும் விற்று போயிடும், என்ன விலைக்கு விற்க முடியுங்கிற எல்லா விஷயமே வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் மார்க்கெட்டிங்கை பற்றி பெரிய கவலை கொள்ள தேவையில்லை. எப்போவுமே வந்து தேவை அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அதனால் நீங்கள் பட்டன் மஷ்ரூம் ப்ரொடக்ஷனை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எங்களோட யூடியூப் சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவையும் பாருங்கள். ஏதோ ஒரு வீடியோவை பார்த்துட்டு உடனே ஆர்வத்தில் நிறைய பேர் ஃபோன் பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு முழு தகவலும் தெரியறதில்ல. நாங்கள் வந்து விதைப்பது முதல் அறுவடை செய்து பேக்கெட் போட்டு விற்பனை வரைக்கும் எல்லாத்துக்குமா ஒவ்வொரு வீடியோவாக போட்டுகிட்டே இருக்கிறோம். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாலேயே எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு கூப்பிட்டிங்கன்னா நீங்கள் கேள்வி கேட்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பதில் சொல்கிறதுக்கு எனக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எங்கள் ஃபார்மை நேரடியாக பார்வையிட விரும்புனீங்கன்னா வரலாம். எங்கள் ஃபார்மை பார்வையிட ஒரு ஆளுக்கு 1000 ரூபா ஃபீஸ் நிர்ணயிச்சிருக்கோம். ஒரு நாளைக்கு முன்னால் ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எங்கள் ஃபார்மை பார்க்கலாம். பயிற்சி பெற விரும்புனீங்கன்னா வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.